இங்க கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இதுல சுற்றியுள்ள 3 எண்களை பயன்படுத்தி மேலே உள்ள நான்காவது எண்ணை கண்டுபிடிக்க முடியுமான்னு முயற்சி பண்ணலாம். இப்போ முதல் எண் பார்த்தீங்கன்னா 36. இதுல இருந்து 39 நம்ம உருவாக்கணும். என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ 36ல இருந்து 17 கழிச்சிருவோம். மீண்டும் 6 கழிச்சிடலாம். கழிச்சா நமக்கு கிடைக்கக்கூடிய எண் 13. ஆனால் நமக்கு தேவையானது 39. இப்போ 13 39ஆம் மாத்த ஒரு 3ஆல பெருக்கிடலாமா? இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். சரியா கிடைச்சிருக்கா? அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்தலாம். 75ல இருந்து 27 கழிச்சிருங்க. மீண்டும் 15 கழிச்சிருங்க. கிடைக்கக்கூடிய எண் 33. இதை 3ஆல பெருக்கணும்னா 99. இப்போ சரியான பதில் ஆப்ஷன் ஏ 99.